ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ கூப்பிடாமலே உன் வீட்டிற்கு ஒருவர் வருகிறார் என்றால் அதற்கு 1000 காரணங்கள் இருக்கும். ஆனால் உனக்கு அவர்கள் வருவது பிடிக்காமலும் இருக்கும். ஆனாலும் அவர்கள் எப்படியாவது உன் வீட்டிற்குள் வந்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு வருகிறார்கள். நீ என்ன வைத்திருக்கிறாய், நீ எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், நீ என்னென்ன புதிதாக வாங்கி வைத்திருக்கிறாய் என்றெல்லாம் பார்ப்பதற்காகவே தானாகவே வருகிறார்கள். எந்த சூழ்நிலையிலும் நீ அழைப்பது கூட கிடையாது. ஆனால் அது அவர்களுக்கும் தெரிகிறது. நாம் அழைக்காமல் போகிறோம் என்பது கூட அவர்களுக்கு தெரிகிறது. இருந்தாலும் கூட அவர்கள் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை, நாம் அவர்கள் வீட்டிற்குள் சென்று அவர்கள் வைத்திருக்கும் அனைத்தையும் பார்த்தே ஆக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். சிலர் கூப்பிடாமல் வரமாட்டார்கள். சிலர் கூப்பிட்டாலும் வரமாட்டார்கள். சிலர் கூப்பிடாமலே வருவார்கள். அவர்களிடம் நீ மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உன் வீட்டில் அதுபோல் வந்து அமர்கிறவர்களை நீ சிறிதும் நம்பிவிடாதே. அவர்கள் எண்ணங்கள் முழுவதும் தீய எண்ணங்களாகவே இருக்கும். ஒருவருடைய நடவடிக்கைகளை வைத்து அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று முடிவு எடுத்துவிட முடியும். அதை வைத்து நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் நீ அழைத்தும் வரவில்லை என்றால் அவர்கள் நிச்சயமாக உன்மேல் பாசமே இல்லை என்றால் கூட நீ கெட்டு போக வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். ஆனால் அழைத்தவுடன் வருபவர்கள் பாசமாக இருப்பதும் இருக்கலாம். ஆனால் உன்னை எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் ஆராய்ந்து பார்க்க மாட்டார்கள். நீ அன்பாக அழைத்தாய் வந்தோம் என்று மட்டும் நினைத்து கொள்வார்கள். ஆனால் இதே சமயம் நீ அழைக்காமலே உன்னை ஒருவர் சுற்றி சுற்றி வருகிறார்கள் என்று வைத்துக்கொள். நிச்சயமாக உன் லைஃபில் அது நடந்திருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இது நடக்கும் பொழுது நீ மிகவும் சுதாரிப்பாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் இதுபோல் நடந்தால் மிக கவனமாக இரு. அழைக்காமலே உன் இல்லத்திற்கு வரும் யாரையும் நம்பிவிடாதே. அப்படி நீ அழைக்காமல் வருபவர் உன்னுடைய இல்லத்தை மிகவும் ஆராய்ந்து பார்ப்பார்கள். உன்னுடைய வருமானம் எவ்வளவு என்று பார்ப்பார்கள். உன்னுடைய தராதரம் எவ்வளவு என்று பார்ப்பார்கள். நீயா இப்படி வாழ்கிறாய் என்று பார்ப்பார்கள். அவர்களை உன்னை சுற்றி ஒரு தீய அலை ஓட்டத்தை தர ஆரம்பித்து விடுவார்கள். அவர்களுடைய ஒரு சொல்ல முடியாத ஒரு எரிச்சலான ஒரு விஷயம் எந்த சூழ்நிலையிலும் உன்னை தாக்க ஆரம்பித்துவிடும். அதனால் அவர்கள் வந்தார்கள் என்றால் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்படி ஒருவர் இருக்கிறார் என்று வைத்துக்கொள், அவர்களுடன் தேவையில்லாத பழக்கம் வைத்து கொள்ளாதே. உன்னுடைய இல்லத்திற்கு வந்து அமர்ந்து கொண்டு ஏதேதோ பேச வேண்டும் என்பதற்காக உன் வாயிலிருந்து என்னென்ன வார்த்தைகள் வருகிறது என்று ஆராய்ந்து பார்ப்பார்கள். நீ யதார்த்தமாக இருந்து எதையாவது உளறி கொட்டிவிட்டால் இவனும் இப்படி வாழ்கிறாளே என்ற எண்ணத்தோடு அவர்கள் உன்னிடம் இருந்து கேட்பார்கள். இன்னொன்று, இருக்கட்டும், பரவாயில்லை, அதெல்லாம் தேவைதான், இப்படியெல்லாம் பேசுவார்கள். ஆனால் முழு வைத்தெரிச்சலை உள்ளே வைத்து கொண்டுதான் அந்த வார்த்தைகளை சொல்வார்கள். அதை நீ உணர்ந்திருக்க முடியும். இதுவரை இல்லை என்றால் கூட இனி சுதாரிப்பாக இரு. நிச்சயமாக ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் இதுபோல் பல விஷயங்கள் நடக்கத்தான் செய்கிறது. அதனால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு நபர் இருக்கிறார் என்று வைத்துக்கொள், நிச்சயமாக அவரோடு உறவு தேவையே இல்லை. நீ அவரை எந்த சூழ்நிலையிலாவது வீட்டினுள் அனுமதிக்காமல் இருப்பது மிகவும் உத்தமமாக இருக்கும். ஏனென்றால் அவர்களுடைய வைப்ரேஷனானது உனக்கு வந்துவிடக்கூடாது. மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி அவர்கள் வந்துவிட்டு செல்கிறார்கள் என்று வைத்துக்கொள், நீ அழைக்கவில்லை, ஆனால் தானாக வருகிறார்கள், ஒரு தர்ம சங்கடத்தை உண்டு பண்ணுகிறார்கள் என்று வைத்துக்கொள். மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரமாக அதை நீ எடுத்துக்கொள். என்ன செய்கிறார்கள் என்று உற்று நோக்கிக் கொண்டே இரு. எதையெல்லாம் ஆராய்கிறார்கள் என்று பார். ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துவிடாதே. அவர்களிடம் உன்னுடைய குடும்ப சூழ்நிலைகளையோ குடும்பத்தில் இருக்கும் எந்த விதமான ஒரு விஷயங்களையோ நீ அவர்களிடம் சொல்லிவிடாதே. அதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். நாம் அழைக்காமலே வந்திருக்கிறார்களே என்று உடனே பாசத்தை கொட்டி நீ உன்னிடம் இருக்கும் அனைத்து விஷயங்களையும் சொல்லிவிட்டால் அது உனக்கு மிகவும் ஒரு சூழ்நிலையில் வீக்காக ஆகிவிடும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பிறகு நீ தவித்து கொண்டிருப்பாய், தேவையில்லாமல் உளறி கொட்டி விட்டோமோ, இது என்ன வார்த்தைகளெல்லாம் சொன்னோம் என்று தெரியவில்லையே என்றெல்லாம் தவிக்க ஆரம்பித்து விடுவாய். அதனால் அப்படிப்பட்டவர்கள் வந்து சென்றால் உடனே நீ ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்து அதில் மஞ்சள் தூளையும் கல் உப்பையும் போட்டு கரைத்து வீடு முழுவதும் தெளித்து விடு. தெளித்துவிட்டு நிச்சயமாக உனக்கு அந்த வைப்ரேஷன் தாக்காமல் இருப்பதற்கான முதல் அறிகுறியாக அது அமையும். நிச்சயமாக அது உனக்கு பலனளிக்கும். இதை முதலில் நீ செய்துவிடு. பிறகு அவர்களுடைய எந்த உறவும் வைத்து கொள்ளாமல் பிறகு அவர்கள் வராமல் இருப்பதற்கு என்ன வழியோ அதை நீ கையாள வேண்டும். ஏனென்றால் அவர்களோடு நல்ல பழக்க வழக்கங்களை வைத்து கொள்ளாதே. ஏன் என்று கேள்வியோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் அவர்கள் குடும்ப விஷயங்களை நீயும் கேட்காதே. உன்னுடைய குடும்ப விஷயங்களை அவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாதே. அப்படியெல்லாம் பகிர்ந்து கொள்ள வேண்டிய அவசியமும் கிடையாது. உனக்கு இந்த வாராகி இருக்கிறேன். உனக்கு என்ன தேவையோ, உனக்கு மனதில் என்ன குறை இருக்கிறதோ, யாரை பற்றி பேச வேண்டுமோ அனைத்தையும் இந்த வாராகியிடம் வந்து பேசு. உனக்கு நிச்சயமாக நல்ல வாழ்க்கை அமைவதற்கான அத்தனை வழிகளையும் நான் செய்து தருவேன். உனக்கு நீ சொல்லும் அத்தனை செயல்களும் அத்தனை விஷயங்களும் யாரிடமும் போய் சேராது. அதைவிட நீ என்னிடம் சொல்லிவிட்டால் உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அடுத்த கட்டமாக உனக்கு நல்லது நடப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்வேன். இதையெல்லாம் விட்டுவிட்டு உனக்கு உன்னை பார்த்து பொறாமைப்படுபவர்களிடம் நீ உன் குடும்ப சூழ்நிலைகளையோ குடும்ப நபரை பற்றியோ நீ பேசும் பொழுது மிகவும் ஆபத்தில் மாட்டிக்கொள்வாய். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு இன்னும் அந்த வயிற்றெரிச்சல் அதிகமாக போய்விடும். பிறகு உன்னை ஏதாவது ஒருவரிடம் நீ பேசிய வார்த்தைகளை சொல்லி உன்னை வம்பு இழுத்து விடுவார்கள். இதிலிருந்தெல்லாம் நீ தப்பிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக இப்படி ஒரு உறவு வைத்து கொள்ளாதே. உனக்கு தேவையில்லை என்று தெரிந்தால் ஒதுங்கிவிடு. தேவையாக கட்டாயம் பட்டால் மிகவும் ஜாக்கிரதையாக பழக கற்றுக்கொள். இது வேறு வழியில்லை என்று தெரிந்தால் மிக ஜாக்கிரதையாக இரு. குடும்ப சூழ்நிலைகளை மட்டும் எந்த சூழ்நிலையிலும் சொல்லிக் கொண்டிருக்காதே. அனைத்தையும் புரிந்து கொண்டு செயல்படு. உன்னுடைய குடும்ப சூழ்நிலைகள் அனைத்தையும் இந்த வாராகியிடம் சொல். உனக்கு என்ன தேவையோ அனைத்தையும் நான் தருகிறேன். அதை விட்டுவிட்டு யாரிடமும் பகிர்ந்து கொண்டு வம்பில் மாட்டிக்கொள்ளாதே. உனக்கு இந்த வாராகி நன்மைதான் செய்வேன். அது உனக்கு புரியும். நிச்சயமாக என் குழந்தை எந்த ஒரு தீய செயலிலும் மாட்டிக்கொள்ளக்கூடாது, அவப்பெயர்களை வாங்கி கொள்ளக்கூடாது என்பதில் இந்த வாராகி மிக கவனமாக இருப்பேன். உன்னுடைய யதார்த்தத்தை வைத்து அவர்கள் ஏதாவது ஒரு வார்த்தைகளை விட்டு உன்னுடைய வார்த்தைகளை வாங்குவார்கள். அப்படி வாங்குகிறார்கள் என்று தெரிந்தால் உடனே சுதாரித்துக்கொள். அனைத்தையும் சொல்லி முடித்த பிறகு சுதாரிப்பது என்பது வீணான ஒரு செயலாக மாறிவிடும். அதனால் நீ எந்த ஒரு நேரத்திலும் நீ என்ன பேசுகிறாய் என்பதில் மிக கவனமாக இரு. உண்மையான பாசம் இருக்கிறது என்று உனக்கு தெரிந்தால் தெரிந்தாலும் கூட நீ அவர்களிடம் நிதானமாக தான் பழக வேண்டும். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்களோடு பகை வருகிறது என்றால் நீ யாரை பற்றி சொன்னாயோ அது அவர்களுக்கு போய் சேர்ந்துவிடும். மனிதர்கள் ஒருவர் கடைசி வரை ஒரே உறவாக இருப்பார்கள் என்றெல்லாம் சொல்ல முடியாது. அவரவர் பொறாமைப்படும் அளவிற்கு நடந்து கொள்வார்கள். அதனால் மிகவும் கவனமாக இரு. இந்த வாராகி உன்னை நிச்சயமாக காப்பாற்றுவேன். அதனால் அதை மனதில் வைத்துக்கொண்டு உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் இந்த வாராகி நிறைவேற்றுவாள் என்ற நம்பிக்கையோடு இரு. பிறகு எந்த சூழ்நிலையிலும் யாரையும் நம்பி ஏமாந்து விடாதே. புரிந்து கொள். இந்த வாராகி உனக்கு உண்மையாக இருந்து காப்பாற்றுவேன். ஜெய் வாராகி.